சில்வளை விரலி என்பவர் போரில் பெருமை பெற்று வென்ற வீரர். அவர் போரில் பலரை தோற்கடித்து செல்வத்தை பெற்றார். சில்வளை விரலித்துறை விரலியாற்று படை. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் சில்வளை விரலி. இதனாற் சொல்லியது சேரலாதனின் வென்றிச் சிறப்பும் கொடை சிறப்பும். பெயர் விளக்கம் பல்வளை இடுவது பெதும்பைப் பருவத்து மரபு. அஃதன்றிச் சில்வளையிடும் பருவத்தாள் என்றனர். இதனால் ஆடல் முதலிய துறைக்கு உரியளாகி இளமைப் பருவத்தாள் என்பது விளங்கும். இச்சிறப்பால் இப்பாட்டிற்கு சில்வளை விரலி என்பது பெயராயிற்று. விரலியை ஆற்றுப்படுத்தலினால் விரலியாற்றுப் படை ஆயிற்று. கவிஞர் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனைக் காக்கை பாடினியார் நச்செள்ளையார். ஒடாப் புட்கை மறவர் மிடல்த இரும்பனம் புடையலொடு வான்கடல் சிவப்பக் குருதி பனிற்றும் புலவு களத்தோனே. துணங்கை ஆடிய வலம்படு கோமான் மெல்லிய வகுந்தேல் சீறடி ஒதுங்கிச் செல்ல மோதில் சில்வளை விரலு. பாணர் கையது பணிதொடை நரம்பின் விரல்பவர் பேரியாழ் பாலை பண்ணிக் குரல்புணர் இன்னிசை தழிஞ்சி பாடு. இளந்துணைப் புதல்வர் நல்வளம் பயந்த வளங்கெழு குடைச்சொல் அடங்கிய கொள்கை. ஆன்ற அறிவின் தோன்றிய நல்லிசை. ஒண்ணுதல் மகளிர் துடித்த கண்ணினும் இரவலர் புன்கண் அஞ்சும் புறவெதிர் கொள்வனைக் கண்டனம் வரற்கே. சிலவாகிய வளைகளை யணிந்தவளான விரலியே மென்மையான நிலத்திடத்தே யமைந்த வழியாக நின் சிறிய காலடிகளாலேயே நடந்து செல்லலாம் வருகின்றாயோ? ஒள்ளிய நெற்றியை உடையவரான சேரமானின் காதன் மகளிர் இளமையும் துணையாகும் தன்மையும் உடைய புதல்வரான நல்ல செவ்வத்தைச் சேரமானுக்குப் பெற்றுத் தந்தவர்கள். தொழில்வளமை பொருந்திய காற்சிலம்புகளையும் அடக்கத்தாலே சிறந்த ஒழுக்கத்தையும் நிறைந்த அறிவையும் தம் ஒழுகலாற்றால் உண்டாகிய கெடாத புகழையும் உடையவர்கள் அவர்கள். அவர்கள் புலவியார் சினமுற்று பார்க்கும் பார்வையினுங் காட்டில் இறந்து வந்தாரது வறுமையாற் பொலிவிழந்து போன பார்வைக்கு மிகவும் அஞ்சுகின்றவன் சேரலாதன். நம்மை காத்தலை மேற்கொண்டு ஒழுகுவோனாகிய அத்தகு சிறப்பினன் அவன். பாணரது கையிடத்தாகிய தாழக்கட்டிய நரம்பினை கைவிரலாலே மீட்டி வாசித்தலை விரும்பும் பேரியாழி னிடத்தே பாலை பண்ணை எழுப்பியவாறு குரல் என்னும் நரம்போடு ஒன்றுபட்ட இனி இசைப்பகுதியிலே தழிஞ்சி என்னும் துறை பொருளாகமைந்த பாட்டினை குரலெடுத்துப் பாடியபடி சென்று அவனை கண்டு வருவதற்கு யாமும் செல்வோம்.
போர்க்களத்திலே தன் வெற்றி வீரர்களோடு துணங்கை கூத்தாடிய வெற்றி பொருந்திய சேரமானாகிய கோமான் போரிற் புறங்கொடுத்து ஓடாத மேற்கோளைக் கொண்டவரான பகைவீரரது வலி கெடும்படியாக அவரோடு போரிட்டு அவரை அவர் வலிகெடும்படியாக அழித்தலினாலே பாய்ந்த அவர் குருதியானதுதான் அணிந்துள்ள பெரிய பனந்தோட்டு மாலையோடு பெரிய வீரக் கடலையும் சிவக்குமாறு துளிக்கும் புலவு நாற்றத்தைக் கொண்ட போர்க்களத்திடத்துப் பாசறைக் கண்ணே இருக்கின்றான். அவனிடம் செல்வோம். அப்பகைவரை அழித்துப் பெற்ற செல்வங்களை அவன் நமக்கு வாரி வழங்குவான் என்பது குறிப்பு. வகுந்து வழி வகுந்து செல் வருத்தத்து வான்துயர் நீங்க சிலம்பு நிலத்தை ஊடறுத்து அமைந்து கிடப்பதாகலின் வகுந்து என்றனர். சில்வளை விரலி சிலவாகிய வளைகளையுடைய விரலி சில்வளை இளமைப் பருவத்தார் அணிவது. சீறடி சிறிய அடி. செல்லாமோ என்றது செல்வோம் வருக என்னும் பொருள்பட நிற்பது. கையது கையிடத்தாகிய குறிப்பு முற்றெச்சம். பணிதொடை தாழக் கட்டிய கட்டினையுடைய விரல் கவர் யாழ் என்றது வாசித்து வாசித்துப் பழகியதனாலே எடுத்ததும் வாசிக்கத் தூண்டும் கை பழகிய யாழ் என்பதாம். தழிஞ்சி வேந்தர் தம் படையாளர் முன்பு போர் செய்துழி கணையும் வேலும் முதலிய படைகளை தம்மிடத்தே தடுத்து கொண்டு அழிந்தவர்களை தாம் சென்று பொருள் கொடுத்தும் வினாவியும் தழுவிக் கோடல் தழிச்சுதல் தழிஞ்சி யாயிற்று. அழிகுநர் புறக்கொடை அயில் வாழ் ஓச்சாக் கழிதரு கண்மை காதலித் துரைத்தன்று புற. துணை புதல்வர் துணையாகும் புதல்வர் முதுமைக்கண் உதவியும் தந்தைக்கு இவன் தந்தை என் நோற்றான் கொல் என்னும் புகழும் தேடித் தருதல் பற்றிப் புதல்வரைத் துணை என்றனர். நல்வளம் நற்செல்வம் நற்புதல்வரே நற்செல்வம் என்பது கூறினார். இம்மையுலகத்து இசையொடும் விளங்கி மறுமை உலகமும் மருவின்றெய்துப செரு நறும் விழையும் செயிர்தீர் காட்சி சிறுவர் பயந்த செம் மலோர் என இவராற் பெறும் சிறப்பைக் கூறுவர் ஆசிரியர் செல்லூர் கோசிகன் கண்ணனார் அகம். இத்தகைய புதல்வரைப் பெற்றுத்தந்த மகளிர் போற்றற்கு உரியர் என்பது தெளிவு. குடைச்சூல் சிலம்பு உட்டுளை உடைத்தாய்ப் பரல் பெய்யப் பெற்று விளங்கலின் இப்பெயர் பெற்றது. வளம் தொழில் வளம். அடங்கிய கொள்கை தம் கணவர் விருப்பையே தம் விருப்பாகக் கொண்டு தம்மளவில் மனமொழி மெய்களால் அடங்கியொழுகும் ஒழுக்கம். ஆன்ற அறிவு நிறைந்த அறிவு பெண்பாலார்க்கு அறிவின் இன்றியமையாயை இது வலியுறுத்தும். தோன்றிய நல்லிசை என்பது புகழ் புரிந்த இல்வாழ்வு என்பதனைக் குறித்தற்கு. மனைமகளிரின் தன்மை இவற்றால் விளக்கப்பட்டது. துனி முற்றிய உடற்சினம் அதனைத் தணிவித்துக் கூடல் கணவர் தம் கடமையாகும். அதனைக் காட்டிலும் இரவலர் புன் கண்மை கண்டு அஞ்சும் அருளாளன் சேரலாதன் என அவன் கொடைச் சிறப்பையும் கூறினர். இதனால் அவன் நம் துயரையும் தவறாமல் தீர்ப்பான் என்பதும் கூறினதாகக் கொள்க. எதிர்கொள்வன் ஏற்றுக்கொள்வோன். துணங்கை துணங்கை கூத்து.
பூட்கை மறவரின் வெற்றியே பெறுவேம் என்னும் மனவுறுதி. மிடல் வலிமை. உடையல் மாலை. பனிற்றும் துளிக்கும். புலால் புலால் நாற்றம். களம் போர்க்களம். அதனையடுத்த பாசறையைக் குறித்தது கங்கையிடைச் சேரி என்றாற் போல. பகைவரை அழிக்கும் கடுஞ்சினத்தினன் எனினும் இரவலர்க்குப் பெரிதும் உதவும் அருளாளன் என்றனர். மகளிர் துணித்த கண் என்றது. அவன் அவரைப் பிரிந்து நெடுங்காலம் பாசறையிடத்தானாக இருத்தலால். அவர் துயர் தீர்க்க உடனே மீள்தலினும் இரவலர்க்குற்ற வறுமைத் துயரைத் துடைக்கவே விரைபவன் என்றனர். கடுமை காதன்மை அருளுடைமை என்னும் மூன்றானும் சிறந்தோன் சேரலாதன் என்பதாம். மெல்லிய வகுந்த என்றது வழிதானும் கடுமையற்றது அதனால் எளிதே செல்லலாம் எனக் கூறியதாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.